ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கள் வீட்டில் எல்லாருமே பாபநாசம் போயிருந்தோம். பயங்கர கூட்டமாக இருந்தது. ஏற்கனவே ஞாயிற்றுக்கிழமை சொல்லவே வேண்டாம், எல்லாருக்குமே லீவு. அதனால் பயங்கர கூட்டமாக இருந்தது. கூட்டம் எவ்வளோ கூட்டம் இருக்கும் பாருங்கள். இது வந்து கோயில் முன்னாடி, இதுதான் அந்த பாபநாசம் கோயில். நிறைய கடைகள் அதுன்னு இருந்தது. எங்கே பார்த்தாலும் சுற்றி சுற்றி மக்களாக தான் இருந்தாங்க. இந்த வழி தான் கோயில் உள்ளே போகணும். அங்கே வந்து வீடியோ எடுக்க முடியாது, அதனால் நாங்கள் உள்ளே போகலை. இந்த கோயில் முன்னாடி தான் அங்கேயுமே குளிக்கலாம். நிறைய படிப்படியாக இருக்கும். அதுலேருந்து இறங்கி அங்கேயுமே குளிக்கலாம். நாங்கள் வந்து ரொம்ப தூரம் போய் ஐயா கோயில் பக்கத்தில் குளித்தோம். இது வந்து கோயில் பின்னாடி. இது கோயில் பின்னாடி இங்கேயுமே கோயில் உண்டு. இங்கே வந்து விளக்கு எதுன்னு போட்டுட்டு இருந்தாங்க. நம்ம மனசில் என்னெல்லாம் நினைக்குமோ அதெல்லாம் நிறைவேறும். அதனால் விளக்கு போட்டுட்டு இருந்தாங்க. இது வந்து தேங்காய் உடைக்கலாம் முன்னாடி. நிறைய விளக்கு எரிஞ்சிட்ருக்கு. எல்லாருமே விளக்கு பற்ற வச்சுட்டு இருந்தாங்க. இது வந்து முன்னாடி வந்து விளக்கு விற்றுட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், சைடில் ஃபுல்லாக கூட்டம். ஐயா கோயில் போகிற வழியில் ஒரே கடையாக இருந்தது. வளையல் கடை, அது இதுன்னு சின்ன குழந்தைங்களுக்குள்ள விளையாட்டு பொருள் எல்லாமே இருந்தது. ஃபுல்லாக கடை தான். வெயில் வேறு பயங்கர வெயில் அடிச்சுது. நாங்கள் இங்கேருந்து ஒரு 10 வீட்டிலேருந்து 9 மணி அந்த மாதிரி கிளம்புனோம். அங்கே வரதுக்கு 11:30 இல்லை 12 மணிக்கிட்ட ஆயிட்டு. இதுதான் சைடில் வந்து தண்ணி போய்கிட்டே இருக்கும். அந்த ஐயா கோயில் போகிறோமா, அந்த சைடில் வந்து பயங்கர தண்ணி. எங்கே பார்த்தாலும் மக்கள் கூட்டமாக தான் இருந்தது. இது வந்து கொஞ்சம் ராமேஸ்வரம் மாதிரி. அங்கே எப்படி அந்த என்ன சொல்ல இறந்தவங்களுக்கெல்லாம் இது பண்ண வருவாங்களோ அந்த இதெல்லாம் இங்கே நிறைய பேர் செய்வாங்க. அதுக்கப்புறம் டூருக்கு இந்த ஜாலியாக வருவாங்களே ஞாயிற்றுக்கிழமை, அந்த மாதிரி குளிக்கிறதுக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. தண்ணியை பாருங்கள் எவ்வளோ தண்ணி போகுதுன்ட்டு. ஏகப்பட்ட தண்ணி போகுதுன்னு. ஆனால் இழுக்கும், அங்கே தள்ளி போனாலும் இழுக்கும். நீச்சல் தெரிஞ்சவங்க மட்டுமே உள்ள தள்ளி போக முடியும். கூட்டம் பயங்கர கூட்டமாகவே எங்கேயுமே குளிக்க ஃபுல்லாக அங்கேயும் இங்கேயுமே ஆட்கள் குளிச்சுட்டு தான் இருந்தாங்க.
நாங்கள் துணி வர வீட்டிலேருந்து கொண்டு வந்தோம். துணி சோப் போடலான்னு அழுக்கு துணி இருந்தது. அதை போய் இந்த சோப்பு போட்டுட்டு இருந்தோம். இது வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பம். தண்ணியை கோரி கோரி ஊற்றேன். பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. நல்லா நல்லா இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. பாருங்களேன் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. தண்ணி ஓடுறதை பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. ஆனால் துணியெல்லாம் குளித்து முடித்து அதுக்கப்புறம் நான் வந்து துணியெல்லாம் சோப்பு போட்டு முடிச்சாச்சு. அப்புறம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ் மாற்ற போனேன். ட்ரெஸ் மாற்றிட்டு கீழே வரேன், ஃபுல்லாக சகதி எதுன்னு கிடந்தது. சகதி எதுன்னு கிடந்தது, கொஞ்சம் ஏத்தமும் இருந்ததா, ஆட்கள் வரவும் போகாம தான் இருந்தாங்க. இருந்தாலுமே மேலேருந்து இறங்கி கீழே வந்தேன். கால் வந்து அதில் கிடங்கு இருந்தது. அந்த கிடங்குல வந்து என் காலை மாட்டிக்கிட்டு அப்படியே கீழே விழுந்துட்டேன். அம்மா அப்படின்னு கீழே விழுந்துட்டேன். மற்ற யாருமே ஓடி வரலையா. எனக்கு என்ன நடந்ததே தெரியல. ஒரு செகண்டில் கண்ணை மூடி திறக்கக்குள்ள என்ன நடந்ததே தெரியல. என்னோடய ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் என்னோடய பையன், என் பொண்ணு, இந்த இவங்க 3 பேர் தான் வந்து என்னை தூக்கியிருக்காங்க. முடிஞ்சது நான் கொஞ்சம் வெயிட்டாக தான் இருப்பேன். என்னால் அவங்க தூக்க முடியலன்னு தான் என் பொண்ணு, ஹஸ்பண்ட் எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் பதறிட்டாங்க அந்த 3 பேருமே. எனக்கு அதுக்கு மேலே என்ன நடந்ததே தெரியவே இல்லை. சேலை வேறு காலில் மாட்டிக்கிட்டு. அதுக்கப்புறம் ஆனால் பக்கத்தில் உள்ளவங்க யாருமே வரலையாம். எப்படி இப்படி இருக்காங்க, மனிதாபிமானமே கொஞ்சமே இல்லையே. நாங்களாம் இதே மாதிரி எங்கே நடந்தாலும் சரி நான்லாம் ஓடிடுவோம். மாதிரி அவங்களும் அப்படி தான், என் பிள்ளைங்களும் அதே மாதிரி தான். என்னன்னாலும் சரி ஓடிடுவோம் என்னன்னு பார்க்க. ஆனால் பக்கத்தில் உள்ளவங்க யாருமே வரல. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் உள்ளவங்க சொன்னாங்க, யாருமே கிட்ட வரவே இல்லை மம்மி, நாங்கள் தான் மம்மி தூக்கணும் அப்படின்ட்டு. எப்படி தான் இப்படி இருக்காங்களோ, ஆனால் நாங்களாம் இந்த மாதிரிலாம் இருக்கவே மாட்டோம். அது ரொம்ப கவலையாக இருந்தது. நல்ல வேளை எனக்கு கால் ஒடிஞ்சிருக்குன்னு நினச்சேன். ஆனால் என்னை ஆட்டோவில் தான் கூட்டு போகணுன்னு நினச்சேன். ஆனால் அந்தளவுக்கு நல்ல வேளை கால் நல்லா பசிக்கிட்டு என்னால் நடக்கவே முடியல. அந்தளவுக்கு ரொம்ப இதாக இருந்து. அதுக்கப்புறம் அவங்க தோளை பிடிச்சி தான் படி வேறு இருந்தது, அந்த படியில் ஏறி. ஆனால் நான் நினச்சி கூட பார்க்கல இந்த மாதிரி ஆகும்ட்டு. என்னடா வாழ்க்கைன்ட்டு அந்த அளவுக்கு ஆகிட்டு அவ்வளோ கவலையாக இருந்தேன். போகும்போது நல்லா சந்தோஷமாக தானே வந்தது. போனோம், லாஸ்ட்டு எப்படி ஆகிட்டுன்னு அவ்வளோ கவலையாக இருந்தது. தண்ணி வேறு தொண்டெல்லாம் உணர்ந்துட்டு அந்த அளவுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா எங்கள் பொண்ணு தாங்க கையில் இந்த தண்ணி இப்படி கோரி இருந்தது. அப்புறம் அவங்க வேறு தண்ணி பாட்டில் வாங்க ஓடி போயிட்டாங்க. தொண்டெல்லாம் உணர்ந்துட்டு அந்த அளவுக்கு இதாகிட்டு ஒரு செகண்டில் கண்ணை மூடி திறக்கறதுக்குள்ள இப்படி ஆகும் நான் நினச்சி கூட பார்க்கல. அதுக்கப்புறம் பஸ் ஏறி வீட்டுக்கு வந்துட்டோம். என்னடா ஏன்டா இப்படி ஆயிட்டு அப்படின்னு ரொம்ப கவலையாக இருந்து. இப்போ கூட எனக்கு நடக்க முடியல. இன்னும் இன்னைக்கு சாயங்காலம் தான் தடவுக்கு போனோம். எங்கள் ஊரில் தடவுவாங்க, அவங்கள்ட்ட போய் தடவை போனோம். சவ்வு எதுவும் விட்டுட்டா என்னென்னு சரியாக தெரில. அவங்களுக்கு நடக்க முடியல. நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் போகும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக போனோம். ஆனால் வரும்போது இப்படி ஆகும் நான் சத்தியமாக கனவுல கூட நினைக்கல. நீங்களா யாருக்குனாலும் சரி ஹெல்ப் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள். பாய்.